சோதனை இல்லையேல் சாதனை இல்லை. உங்களின் சாதனைக்கு வானமே எல்லை. சாதிக்க நினைக்கும் எங்களுக்கு உங்களின் வாழ்வியலே ஊக்கமளிக்கும் மாத்திரை வில்லை. பாரம்பரியமா, திருமண பொருத்தமா, வாஸ்து சாஸ்திரமா, ஜோதிட சூட்சுமங்களா, நல்வழி காட்டும் வழிபாடுகளா, என்ன வேண்டுமோ அத்தனையும் வெற்றிக்கான அத்துணை வழிபாடுகளும் மலையளவு கொட்டி கிடக்கிறது. மனதார அள்ளியும் தருகிறீர்கள். நீங்கள் கண்ட சாதனைகள் யாவும் வெற்றி மாலைகள் அனைத்தும் ஜோதிடத்தின் மேல் நீங்கள் வைத்த பக்தியும் கடந்து வந்த தோல்விக்கும் பதில் ஆகாசம் உணர்ந்து கொள்ள முடிகிறது ஐயா. தன்னம்பிக்கை உங்களுடையது, உற்சாகம் உங்களுடையது. அதனால் அகிலம் காணும் உயரமாய் நீங்கள் இந்த உயர்வும் உங்களுடையது ஆனது. உயர் திரு துரைசாமி ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.